தூய்மை பணியாளர்களுக்கு மூன்று வேளை உணவு வழங்கும் முதலமைச்சர் உணவு திட்டத்தினை வரவேற்கின்றேன். ஜனநாயக புதிய எழுச்சி பேரவைத் தலைவர் அறிவிப்பு. தமிழ்நாட்டில் உள்ள மாநகராட்சி நகராட்சிகளிலும் பணியாற்றுகின்ற எழுபத்தி இரண்டாயிரம் தூய்மை பணியாளர்களுக்கு வருகின்ற டிசம்பர் ஆறாம் தேதி முதல் மூன்று வேளையும் உணவு வழங்குகின்ற நல்ல திட்டத்தினை அறிவித்திருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு பாராட்டுகள் என்று ஜனநாயக புதிய எழுச்சி பேரவையின் தலைவர் சி தமிழ்ச்செல்வன் அறிவித்திருக்கிறார். இந்த நல்ல திட்டத்திற்கான தொடக்க விழா நேற்றைய தினம் சென்னை கலைவாணர் அரங்கில் நடைபெற்று முப்பத்தி ஓராயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி மூன்று தூய்மை பணியாளர்களுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் உணவு வழங்கி சிறப்பு செய்திருந்தார். இந்த தமிழ்நாடு முதலமைச்சர் உணவு திட்டத்தினை நெஞ்சார வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன் என்றும் தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளார்.
வழங்குமாறு ஒரு நல்ல திட்டத்தினை மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்திருக்கிறார். அதனுடைய தொடக்க விழாவாக சென்னை கலைவாணர் அரங்கில் நேற்றைய தினம் நடைபெற்று முப்பத்தி ஓராயிரத்து முன்னூற்றி எழுபத்தி மூன்று தூய்மை பணியாளர்களுக்கு உணவு வழங்கி சிறப்பித்திருக்கிறார். இந்த நல்ல திட்டத்தை என்னுடைய சார்பிலே நான் வழி நடத்துகின்ற ஜனநாயக புதிய எழுச்சி பேரவையின் சார்பிலும் நெஞ்சார வாழ்த்தி வரவேற்கிறேன்.